ஹாய், மோஸ்ட்லி நம்ம சவுத் இண்டியன்ஸ் வீட்டிலலாம் இந்த ஐட்டம் இல்லாமல் இருக்கவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் வைக்க முடியாத நேரத்தில் நமக்கு கை கொடுக்கறது இந்த ரெசிப்பியாக தான் இருக்கும். இது ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட தோசை இல்லை இட்லி கூட இந்த கருவேப்பிலை இட்லி பொடியை ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபீஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதில் நான் ரெண்டு டம்ளர் உளுந்து சேர்த்துக்கிறேன். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இது நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இது வறுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவது ஆகும். ஃப்ளேமை லோலேயே வச்சுக்கோங்க, உளுந்து கருகிடக்கூடாது. பொறுமையாக வறுத்து இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இதை நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது நான் ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அளவு மெஷர்மெண்ட் உளுந்துக்கு நான் அரை கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் அதையும் நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு மிளகா சேர்த்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது ஒரு மைல்டு ஸ்பைஸாக இருக்கும். எனக்கு ரொம்ப காரம் வேண்டான்னு நினைக்கிறவங்க இதே அளவு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தான் நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட் கருவேப்பிலை. இது நான் ஒரு நாலு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலையில் உள்ள ஈரப்பதமெல்லாம் குறைஞ்சி ஓரளவுக்கு மொறுமொறுப்பு தன்மை வரும்போது அதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு மட்டும் வறுத்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறேன். உப்பில் இருக்கிற ஈரப்பதம் போகணும், அதுக்காக தான் நான் லைட்டாக வறுத்துக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும், இந்த பொடிக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போது கடைசியாக பூண்டு சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். ஒரு ஏழுலேருந்து பத்து பல்லளவு பூண்டு எடுத்து அதை நான் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் பாத்திரத்திலேயே நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். பூண்டு இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அதையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறேன். இப்போ நம்ம வறுத்து வச்ச எல்லா ஐட்டம்ஸும் நல்லா ஆறட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம்.
ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸான பவுடராக அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு நான் இதை ஒரு கிளாஸ் ஜாருக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இது அவசர காலத்துக்கெலாம் எனக்கு நல்லாவே யூஸ் ஆகும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சிம்பிளான ரெசிபியோடு பார்க்கலாம். பாய். Thank you for வாட்சிங்.